ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரஹ்மத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த குளவி கூடுங்கிறது பொதுவாக தெரியும். அதில் அந்த குளவி கூடுங்கிறது இப்போ ஒரு 10 குளவி ஒரே கூட்டில் உட்காந்துருக்கும். ஆனால் வந்து இந்த வீடியோவில் காமிக்கக்கூடிய குளவி கூடுங்கிறது 10 அடுக்குகளாக இருக்குது தனித்தனியாக. அந்த 10 அடுக்கில் ஒவ்வொரு கூடுக்கும் ஒரு 2 குளவியோ 3 குளவியோ உட்காந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி குளவி கூடெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். இதோடைய நேம் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.